இயக்குனர் பிரியன் இயக்கத்தில் உருவான திரைப்படம் அரணம். இப்படம் 25வது நாளை கடந்து உள்ளது. இப்படத்தினுடைய 25வது நாள் வெற்றி விழா சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த வருடத்தின் 2024 முதல் வெற்றி படம் அரணம். அந்த குழுவில் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். மேலும் பல வெற்றிகளை பெற மீண்டும் வாழ்த்துக்கிறேன். இந்த இனிதான தருணத்தில் ஒரு இனிப்பான செய்தியை உங்களை அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். திரைப்பா கூடத்தினுடைய 23, 24 மாணவர்கள் சார்பாக இரண்டாவது தமிழ் திரைக்கூடம் சார்பாக இரண்டாவது படைப்பை தயாரிக்கிறோம் என்பதை பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் பார்வையாளர் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வெற்றிக்கு உறுதுணையாக பத்திரிகையாளர் நண்பர்களும் ஊடகத்துறையினரும் துணையாக இருந்து எங்களை வழிநடத்தும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை ஆசிரியனுடைய வீரத்திற்கும் அறத்திற்கும் தலைவணங்கி இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.